இங்கே பாரு, பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வீட்டில் ரெண்டு மருமகள் இருக்காளுங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? ஒருத்தியாவது ஒரு வேலை செய்யறாளான்னு பாரு. ஏய் என்னம்மா என்னம்மா பண்ணுறீங்க இங்கே? இங்கே வாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா அத்தை? என்னாச்சு? என்ன என்னாச்சு? இங்கே இவ்வளோ பாத்திரம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும்னு உனக்கு தெரியாதா? ஒரு ஆள் வந்து அடிக்கடி சொல்லணுமா உனக்கு? அத்தை நான் வீடு தொடச்சிட்டு இருந்தேன் அத்தை, அதனால தான் நான் அப்புறம் பண்ணலான்னு வச்சுருந்தேன். அவகிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஓஹோ, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா? யாருக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கிற வழியை பாரு. நான் இப்போ வந்து பார்ப்பேன். நான் என்ன இப்போ தப்பாக சொல்லிட்டேன் அத்தை இப்படி பேசிட்டு போகிறாங்க? நான் வீடு தொடச்சிட்டு இருந்தேன். சரி அவள் சும்மா தானே இருக்கா, அவகிட்ட சொல்ல வேண்டியதானு சொன்னேன். இதில் என்ன தப்பு? ச்சே
ச்சே, நம்ம வீட்டில் கூட இவ்வளோ ஜாலியாக இருந்திருக்க மாட்டோம். மாமியார் வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கிறது நான் ஒருத்தியாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். டிவி பார்க்குறோம், வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு வந்துடுது, வெளியில் போகிறோம், ஒரே ஜாலி தான் போங்க. ம்
ஏம்மா சின்ன மருமகளே, என்ன டிவி பார்க்குறியா? என்ன பார்க்குற? காமெடி மாதிரி தெரியுது.
ஆமாம் அத்தை, ஒரு பட காமெடி. சோஃபாவில் உட்காருங்க, வாங்க பார்ப்போம்.
<laughs> நல்லா காமெடியாக இருக்குல்லம்மா ஒரு பட காமெடி. அதுவும் வடிவேல் அடிச்சுக்கு யாரால முடியும் சொல்லு.
அத்தை அது சரி, ஏதோ உள்ள சவுண்டு கேட்டது, என்னாச்சு அத்தை?
அதை ஏன் கேட்குற? பாத்திரம் எதுவுமே தொலைக்காம அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கா. அதான் கூப்பிட்டு நாலு ரைடு விட்டேன் பார்த்துக்க.
ஐயோ அத்தை, நான் சும்மா தானே இருந்தேன், என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அக்கா வீடு தொடச்சிட்டு இருந்தாங்க, அதனால் மறந்துருப்பாங்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
நீலாம் அதெல்லாம் பண்ண தேவையில்ல. அதான் அவ இருக்காள், அவள் பார்த்துப்பா. நீ சும்மா இரு, அவ முன்னாடி இப்படிலாம் பேசி தொலைச்சிடாத. சரி நான் போய் பார்க்குறேன் அவன் என்ன பண்ணுறான்ட்டு. நீ டிவி பாரு.
இந்த மாதிரி அத்தை கிழக்கு யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்? ஏ நம்ம டிவி பார்ப்போம்.
என்னங்க, அடுத்த மாதம் தீபாவளி வருது. நம்ம மருமகளுக்கெல்லாம் போய் ட்ரெஸ் எடுக்கணும். நீங்கள் வருவீங்கல்ல?
அதுக்கு என்னம்மா, தாராளமாக போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு மருமகளுக்கும் தானே, தாராளமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். நாளைக்கே நம்ம போகலாம், சரியா?
சரிங்க, நாளைக்கே போகலாம்.
என்னம்மா ரொம்ப நேரமாக பர்ச்சேஸ் பண்ணுற பார்த்து பார்த்து மருமகள் மேலே அவ்வளோ பாசம் வந்துருச்சா என்ன உனக்கு?
என் சின்ன மருமகளுக்கு நான் பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்கேங்க. உங்களுக்கு என்ன வந்தது இப்போ அதுக்கு?
ஆயிரம் தடவை சொன்னாலும் உன் மண்டையில் ஏறாது, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாருன்ட்டு. உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏதோ பழமொழி சொல்லுவாங்கல்ல, நாயை குளிப்பாட்டி வீட்டுக்குள்ளே வச்சா என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
இப்போ என்ன நாயின்றீங்களா? ஆ, அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இப்போ நீங்கள் கட்டின பொண்டாட்டியை நீங்கள் நாயின்றீங்க, அப்படிதானே இப்போ?
தெரியாமல் ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேம்மா, தயவு செஞ்சு அந்த பக்கம் திரும்பிக்க. உன் மூஞ்சி இப்படி வைக்காத, போய் சாரியை பண்ணு. எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்து எடு, நான் வெளியில் டீ கடையில் வெயிட் பண்ணுறேன் வா.
அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. எங்கே தான் இருந்து இவங்களுக்கு மட்டும் இந்த பாசம் வருமேன்னு தெரியல.
ஏம்மா இப்படி ஓர வஞ்சனை பார்த்துட்டு இருக்க? சாரி எடுக்கிறதுன்னு முடிவாயிருச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே ரேட்டில் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே? அது என்ன சின்ன மருமகளுக்கு ஒரு ப்ரைஸில் ஒன்று, பெரிய மருமகளுக்கு ஒன்று, எதுக்கு இந்த தேவையில்லாத பிரிவினை ஏற்படுத்துகிற நீ?
இதில் என்னங்க பிரிவினை இருக்குது? எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். இதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, வா போகலாம்.
அத்தை எப்பயோ கடைக்கு போனாங்க, இன்னும் ஆளை காணோம். புடவை வாங்க போனாங்களா இல்லை புடவை செய்ய போனாங்களானே தெரியல.
ஏம்மா மருமகளா, உங்கள் அத்தைக்காரி வந்துட்டா அப்போவே உள்ளே குளிக்க போயிருக்கா, இப்போ வருவா, வெயிட் பண்ணுங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். கொஞ்சம் வாஷ்ரூம் போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே போதுமே. நம்மளை பற்றி உடனே பேச ஆரம்பிச்சிடுவீங்களே. ஆ புடவெல்லாம் வாங்கியாச்சு, வாங்க காமிக்கிறேன். ஏம்மா பெரிய மருமகளே, இந்த சாரி தான் உனக்கு எடுத்திருக்கு, பாரு எப்படி இருக்குன்னு பாரு, நல்லா இருக்கா? ஐயோ அத்தை, நீங்கள் எனக்காக வாங்கினீங்களா? ரொம்ப அழகாக இருக்கு அத்தை. இந்த கலரும் என்கிட்ட இல்லவே இல்லை, டிசைனும் சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அத்தை. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி, போ போ. இந்த சின்ன மருமகளே, உனக்காக அத்தை தேடி கண்டுபிடிச்சி எவ்வளோ அழகான சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தியா? இந்தா உனக்கு தான் இது தீபாவளிக்கு.
ஆமாம், எவ்வளோ அத்தை இது?
ஏம்மா உன் அத்தை எவ்வளோ பாசமாக வாங்கி கொடுத்துருக்கா, எப்படி பார்த்து நல்லா இருக்கான்னு பாப்பியா? எடுத்தோடனே எவ்வளோன்னு கேட்குற?
மாமா எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும் மாமா, இல்லைன்னா நம்ம மண்டையில் ஏறி உட்காந்துப்பாங்க யாராக இருந்தாலும் சரி. அத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த கலரே பிடிக்காது. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருக்கணும்ல எந்த கலர் பிடிக்கும் உனக்குன்ட்டு. சரி அதை விடுங்க, இந்த சாரீ என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லுங்கள் முதல்ல.
இல்லைம்மா அத்தை உனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த சாரி வாங்கிட்டு வந்தம்மா, ஏன் பிடிக்கலையா உனக்கு?
அத்தை சுத்தமாக பிடிக்கல அத்தை. கலரும் பாருங்கள், ஏதோ சாணி கலர் மாதிரி இருக்குது. டிசைன் ஒன்றுத்துக்கும் லைக் கிடையாது. என் கலருக்கு இது செட்டும் ஆகாது அத்தை. நீங்களே கட்டிங்க, இல்லை உங்கள் பெரிய மருமகிட்ட கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம் இந்த சாரீ.
இல்லை இல்லைம்மா, அப்படி சொல்லாத, நம்ம போவோம். பில்லு தான் இருக்குல்ல, போய் மாற்றிட்டு வந்துடுவோம். நீ ஒன்றும் அப்செட் ஆகிடாத சரியா? அத்தைகிட்ட கொடுத்துட்டு நீ போம்மா.
உனக்கு நல்லா வேணும்டி. இப்போ தெரியுதா? இப்போ புரியுதா உனக்கு?
பாலுக்கும் பினாயிலுக்கும் உள்ள வித்தியாசம். உன் பெரிய மருமக நீ சாரி கொடுத்தோன்னே எவ்வளோ புகழ்ந்து பேசுனா, நல்லா இருக்கு இருக்குன்ட்டு. ரேட்டு கேட்டாலா? இல்லை, அவன் புருஷன்கிட்ட சொல்கிறேன்னு போயிட்டா. ஆனால் உன் சின்ன மருமக பாரு, உன்னை கஷ்டப்படுத்துகிறா. அது நல்லா இருக்குதோ இல்லையோ வாங்கி வைக்க வேண்டியது தானே? இல்லை அது அன்பாக சொல்லலாம்ல, அத்தை எனக்கு இப்போ இந்த கலரு சரியில்லை அத்தை, நம்ம போய் மாற்றிட்டு வந்துடுவோன்ட்டு. எப்படி பேசுகிறா பற்றியா? உனக்கு சரியான ஆள் தான் இவ.
கொஞ்சம் விட்டா போதுமே. அப்படி இல்லை இப்போ சந்தில் சிந்து பாடிடுவீங்களே, எல்லாம் எங்களுக்கு தெரியும். வேலையை பாருங்கள், வண்டி ரெடி பண்ணுங்க, கடைக்கு போகணும்.
உங்கள் வீட்டில் ரெண்டு மருமக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரிவினை பார்க்காதீங்க, அது குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.